வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பத்தி கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குறிப்பா பார்த்தா வந்து இப்ப எல்லாருமே முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். என்ன கஷ்டம் வந்தாலும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் ஒரு டைம்ல வந்துட்டு தெய்வ நம்பிக்கையே கிடையாம இருந்த மக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தெய்வமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க இப்ப தெய்வம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது ஆகி எல்லாருமே வந்து முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். முருகா நீ எங்க இருக்க, எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரு கையிலனாலும் இப்ப வந்து டேட்டு போடுற அளவுக்கே ஆயிடுச்சு. வேலை தூக்கி போட்டுக்கிறாங்க. வேலுண்டு மயிலுண்டு எதற்கும் பயமில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே முருகன் வந்துட்டாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இருக்கும்ல மேம், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த முருகனை வணங்குனா நல்லா இருக்கும். அதுலயும் குறிப்பாக வந்து இந்த ராசிக்காரர்கள் இந்த முருகனை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள் அதிகமா வந்து சித்தர்கள் முருகனை தான் நாடி போயிருப்பாங்க. ஒவ்வொரு முருகன் கோயிலையும் எடுத்துக்காட்டாக பார்த்தா பழனிக்கு கீழே பார்த்தா போகர் இருப்பாரு. ஸோ ஒவ்வொரு முருகன் கோயிலையும் சித்தர் இருப்பாரு. சித்தர் வழியில சித்தர்கிட்டே சித்தரோட பார்வையில வந்து நிக்கிற கடவுள் யாருன்னா முருகன் தான் வந்து காட்சி அளிப்பாரு. முருகன் தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த முருகனை வணங்கணும், அதுவும் சித்தர் எந்தெந்த முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம்மா. கண்டிப்பா நீங்க சொன்னபடி சித்தர்கள் வந்து ராசிக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சூட்சும முறையில வந்து சில கோயில்களை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சித்தர்கள் என்ன அப்படின்னா, அவங்க அனுபவிச்ச விஷயங்கள், இங்க போய் இந்த ராசினர் போனா இது நடக்கும் அப்படின்னு அனுபவிச்ச விஷயங்கள். அப்போ இந்த அனுபவம் அப்படிங்கிறது தான் சித்தருடைய வழிபாடு. அப்போ ஒவ்வொரு ராசியினரும் இப்போ ஒரு கோயிலுக்கு போறாங்க. எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து முருகன் அப்படிங்கிறதான் சொல்றோமே ஒழிய, நாங்கள் இந்த கோயிலுக்கு போனாதான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படிதான் நடக்கும்.
இல்ல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப எல்லாருமே வந்துட்டு இப்ப அதிகமா பார்த்தா திருச்செந்தூரை தேடி ஓடுறோம், எல்லாருமே போறோம். முருகன்னாலே படார்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருச்செந்தூர் தான். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது பழனி. பழனி முருகனை தேடி ஓடுவோம். 12 ராசிக்காரர்களும் அந்த முருகனை வணங்கணுமா, இல்ல இந்த ராசிக்காரர் இந்த முருகனை போய் வணங்கினாதான் சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
திருச்செந்தூர், இப்போ திருச்செந்தூருக்கு எல்லா ராசினருக்கும் வராது.
ஆமா.
இப்போ ஒரு ராசினருக்கு திருச்செந்தூருக்கு கீழே சோலைமலைங்கிற முருகன் இருக்காரு, வாகனமலைன்னு ஒரு முருகர் இருக்காரு. அப்போ அந்த முருகர் தான் இவருக்கு கரெக்ட் அப்படின்னு வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப சூட்சமம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா அது சந்தனமலையை குடைந்த ஒரு கோயில். அப்ப பாதி சந்தனமலையே அங்க இல்லை, மீதி இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது சூர சம்ஹாரம் ஆகி வெற்றி வாகை சூடிய அமைப்பு. அப்ப அங்க போனா வெற்றி கிடைக்கும், தொழில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சூட்சமா. இப்ப திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதியில என்ன அப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொங்கண சித்தர் இருக்காரு.
ஆஹா,
தொட்டதெல்லாம் பொன் ஆகணும், தொட்டதெல்லாம் பொன் ஆகணும்.
என்ன சித்தர் இருக்காரு?
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர்.
இப்ப வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, காங்கேயத்துல அவர் தவம் இருந்தது. கொங்கண சித்தர் அங்க போய் என்ன பண்ணாருன்னா சமாதியானது. அப்ப சமாதியான இடம் எங்க? திருப்பதி. அப்ப திருப்பதியில என்ன கொட்டுது?
பணம் கொட்டுது.
பணம் கொட்டுது. இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் தனக்கு என்ன வேண்டி தவம் இருந்தாங்களோ அந்தந்த இடத்துக்கு உண்டான அமைப்புல போய் உட்கார்ந்து அதை அனுபவித்து அந்த விஷயங்கள் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சித்தர் ஏட்டில் எழுதின விஷயங்கள் எதுவுமே மாறுபடாது.
அப்ப சித்தர் வழிபாடுன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லானது.
100%. இப்போ வந்து நம்மளுக்கு 12ஆம் இடம் குருவோடைய மீனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த மீன ராசி மீன லக்னத்துல இருக்கவங்க கண்டிப்பா கொஞ்சமாவது ஆன்மீக வழியில இருப்பாங்க. அவங்க சித்தர் வழிபாடு, முன்னோர்கள் இப்ப இறந்தவங்களெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அவங்க செய்வாங்க. அப்போ சூட்சமம் என்பது ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
அதன்படி இப்ப என்கிட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எங்களுக்கு வந்து இந்த முருகன் போனா நல்லா, கண்டிப்பா அந்த முருகன் போங்க, அதுதான் உங்களுடைய. இப்ப அப்பா அம்மா நம்மளுக்கு எப்படி தனித்தனியா இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த ஊர்ல இருக்கு, எந்த முருகன் நம்மளுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது அவங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாம நடக்கும். இப்ப நம்மளுக்கு வந்து குலதெய்வம் எல்லாத்துக்கும் ஒரே குலதெய்வமா கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம். அதே மாதிரிதான் இந்த சித்தருடைய முருகன் வழிபாட்டு கூட, அது முருகன்னா சொல்லவே வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பயம் போய் நாம வாழ்க்கையில ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு.
முருகா
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெற்றி வாகிய சூடிய முருகன் குழந்தை வேலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இங்க கொடைக்கானல்ல ஒரு குழந்தை வேலப்பர் இருக்காரு.
முருகன் இருக்காரு. ஆமா ஆமா,
அப்போ அங்க என்ன விசேஷம் தெரியுங்களா? உங்களுக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட விதி இருந்தால் மட்டும்தான் அங்க போக முடியும் அந்த கோயிலுக்கு.
அந்த கோவிலுக்கு.
சும்மாவெல்லாம் வந்து நான் கொடைக்கானலே இருக்கிறவங்க கூட போக முடியாது. அந்த பூம்பாறை கிராமம் வந்து ஒரு மாந்திரிக மந்திரத்தால் கட்டுப்பட்ட ஒரு கிராமம். அப்ப அந்த குழந்தை வேலப்பர்கிட்ட நீங்க போய் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம போவோம், இல்லாட்டி கண்டிப்பா போக முடியாது.
கண்டிப்பா.
அப்ப இப்படி ஒவ்வொரு முருகரை நம்ம வந்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு 6 படை முருகர், அதுல நீர்நிலையோட கீழே குன்றும் இல்லை மலை இல்லாத ஒரு முருகர் யாரு அப்படின்னா திருச்செந்தூர். அப்போ வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு முருகனுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அதன்படிதான் நம்ம 12 ராசிகளுக்கு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசிகளுக்கு உங்களுக்கு கோயில்கள் மட்டும் இல்ல, அங்க போனா நம்மளுடைய விஷயங்கள் எது நடக்கும், பர்டிகுலரா எந்த விஷயம் நடக்கும், எந்த விஷயத்துக்காக நம்ம அங்க போறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிறப்பு. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப 12 ராசிக்காரர்களும் இந்தந்த முருகனை தான் வணங்கணும், அதுவும் சித்தர்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிகாட்டின முறையில எந்த முருகனை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. இதுல அந்த 12 ராசிக்காரர்களும் இந்த முருகனை போய் வணங்கும் போது, இப்ப இந்த முருகனை தான் வணங்கணும், ஒரு வேளை வச்சுக்கலாம், சிம்ம ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கணும் அப்படின்னா அவங்க வந்து எந்த நாள்ல போய் வணங்கணும்? அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கா? அதுக்குன்னு ஒரு கிழமை இருக்கா? இல்ல சில பேர் சொல்லுவாங்க, நீ முருகனை போய் வணங்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் போய் கும்பிடணும்னு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, நீ பிறந்த தினத்தில், பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரம் அந்த மாதிரியான நாட்களை வச்சு முருகனை போய் வணங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி போய் வணங்கணும்?
கண்டிப்பா நாட்கள் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா, பொதுவா செவ்வாய்க்கிழமை, இப்ப செவ்வாய்க்கிழமை போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதை விட அவங்க பிறந்த நட்சத்திரத்தை விட அடுத்த நட்சத்திரத்துல போனா தனம் நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம சித்திரையில பிறந்திருந்தோம்னா,
இப்ப நம்ம வந்து சித்திரை, இப்ப வந்து என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் விசாக நட்சத்திரத்துல போனா எனக்கு தனகாரிகமான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.
ஓ, நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம்.
முன்னாடி நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம், பின்னாடி இல்லை, நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம். எப்பவுமே ஒன்னாவது ஆப்ஷன்ல இருந்து செகண்ட் அப்படிங்க வர்றது நம்மளுக்கு செட் ஆகும்.
சூப்பர்.
அது எங்கனாலும் செட் ஆகும். இப்போ வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நம்மளுக்கு சூப்பராக செட் ஆவாங்க. அவங்களால நம்மளுக்கு ஏமாற்றம் இருக்காது. நீங்க ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வேலை தேடி போறீங்க, ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னா உங்க நட்சத்திரத்தை பார்க்காதீங்க, அடுத்த நட்சத்திரத்தை பாருங்க. அதுதான் தனதானிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
சிறப்பு.
அப்போ அதே இதை நம்ம உடல் குறை இருக்கு, இப்போ எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை, எனக்கு எதுவுமே மருத்துவம் செட் ஆகலைன்னா உங்க நட்சத்திரத்துக்கு போகணும்.
ஓ,
நம்ம என்ன காரியத்துக்காக போறோமோ அதெல்லாமே செகண்ட் ஆப்ஷன். நம்ம உடல் நலத்தை மட்டும் நம்ம கருதி போகிறது, நம்ம கர்மாக்காக போறோம், நம்ம தோஷ நிவர்த்திக்கு போறோம்னா நம்ம நட்சத்திரம் தான் சிறந்த வழி.
சிறப்பு. ஸோ நான் முருகனை போய் வழிபடுறதுலயும் இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல வந்து குறிப்பா சொன்னீங்க, நம்ம நட்சத்திரத்துல போகக்கூடாது, நம்மளுக்கு அடுத்ததாக.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ஒண்ணுனா ஃபர்ஸ்ட்னா அந்த செகண்ட், நம்மளுக்கு செகண்ட்ல வர நட்சத்திரத்தை அன்னைக்கு போனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அதை விட என்னன்னா கரணம், இப்ப வந்து பவகரணம், பாவகரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், நம்மளுக்கு கரசை கரணம், பத்திரை கரணம், இப்படி வந்து இருக்கு. அப்போ கரண வழிபாடுன்னு இருக்கு. கரணம் தப்பினால் மரணம்.
மரணம். ஆமா.
அப்ப என்னன்னா கரணநாத நம்மளுடைய ஜாதகத்துல கெட்டு போயிட்டா நம்மளுடைய விபத்துகள் நிறையா வரும், பிரச்சனைகள் நிறையா வரும் அப்படிங்கிறதா இந்த ஒரு வழிபாடு. அப்போ கரணம், திதி அதையும் ஃபாலோ பண்றவங்க சூப்பரான முறையில வந்துருவாங்க.
சிறப்பு.
கரணத்தை வந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவாங்க. திதிகளை எடுக்கிறவங்க வந்து அவங்க சூட்சும முறை சூனியத்திலே சிக்க மாட்டாங்க. எல்லாமே திதி பார்த்து. ஓரைகள் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தோல்வியே போகாது.
ஆஹா.
இப்படி நட்சத்திரத்துல எடுக்கிறவங்க வெற்றியே இருக்கும். ராசி எடுக்கக்கூடியவங்க சில விஷயங்கள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அப்ப நம்மளுக்கு பஞ்ச அங்கம், பஞ்ச பூதங்கள், பஞ்ச சக்தி, பஞ்ச அங்கங்களே கொண்ட விஷயங்களை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஜாதகம் தெரியணும்னு அவசியமே கிடையாது.
சிறப்பு.
புரியுதுங்களா? இது வந்து நார்மலாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் என்ன காரணம், அந்த கரணத்துக்கு உண்டான சிம்பிள் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பவக்கர்ணம் வந்து இப்போ வந்து சிங்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கௌளவ கர்ணம் பன்றி. அப்போ பன்றினா என்ன, வராகமூர்த்தி, பைரவி, இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமா.
அவங்க உருவத்தை தினம்தோறும் பார்க்க பார்க்க அவங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும். இப்போ நாகவ கர்ணம்னு ஒன்று இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகவ கர்ணத்துல மந்திரம், மாந்திரீகம், திருட்டுத்தனம் இது செய்கிறவங்களாம் அந்த கர்ணத்துல இருப்பாங்க. அப்போ 6 கர்ணங்கள் 11 கர்ணங்கள்ல 6 கர்ணங்கள் நல்ல உத்தமமான ஒரு கர்ணங்கள். இப்போ மீதி கர்ணத்துல மேக்சிமம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
மிதுனம் அப்படிங்கிறது புதன், புதன் பகவான் நம்மளுக்கு அவதாரங்கள் எடுக்கக்கூடிய ஒரு பெருமாளுடைய அம்சம் வந்து புதன். அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் சீதா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சீதா அடைப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ சொல்லுவாங்களே, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, அந்த ராசியில ஒரு பெண்ணோ ஆணோ இருந்தால் திடீர் வளர்ச்சி அடைவாங்க.
காடு கொள்ளாது. ஆஹா.
அவங்க ஒரு காலகட்டத்தில் இப்போ 12 வயசு வரைக்கும் கொடுமைகள், பிரச்சனைகள், யாரும் நம்மளுக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கும் போது மீதி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அவங்க துணிச்சலாக வெளியில வருவாங்க. அப்போ அவங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா அப்படின்னா அங்கு அந்த பன்னீர் இலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பன்னீர் இலை அப்படிங்கிறது இந்த பக்கம் 6 இந்த பக்கம் 6 நரம்புகள் கொண்டது. இலை பார்த்தீங்கன்னா 6 6 நரம்புகள் கொண்டது.
நரம்புகள் கொண்டது.
அதே மாதிரி அவருடைய முருகனுடைய கைகளும் 6. அப்போ இந்த பக்கம் 6 இந்த பக்கம் 6 12 கைகள். அப்போ அந்த அவதார புருஷன் பெருமாளும் முருகனும் ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால தான் அது ரெட்டை ராசி அப்படின்னு சொல்கிறோம்.
ஓஹோ.
அப்போ மிதுனம் அப்படின்னா அலி கிரகம், ஆண் பெண் சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு இவங்க அங்கே போய் இந்த பன்னீரில் இருக்கக்கூடிய விபூதி எல்லாரும் வச்சுக்க தான் சொல்லுவாங்க, நான் சாப்பிட சொல்லுவேன்.
ஓ, அது அப்படியே
அப்படி சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஒரு டம்ளர் தண்ணியில் அந்த விபூதியை போட்டு நீங்கள் சாப்பிட்றது மிகவும் விசேஷம். அங்கே கொடுக்குற சந்தனத்தை 48 உருண்டைகளாக பண்ணி ஒரு தேன் விட்டு டெய்லியும் குழப்பி சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகிடும். இது யாருமே உங்களுக்கு வந்து ஒரு இந்த முறையில் சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய காலகாலேஸ்வரர் கோயிலே இந்த மாதிரி ஒரு பூஜை இருக்குது.
ஸோ அங்கே
சந்தனத்தை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை வந்து உருண்டை பண்ணி நம்ம வந்து சாப்பிட்றது. அந்த சந்தனம் எங்கேருந்து வாங்கணும் அப்படின்னா பேரூர்லேருந்து.
ஓ,
பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் தான் அந்த சந்தனம் ஃபேமஸ்.
சரி சரி.
அப்போ அதே மாதிரி இந்த திருச்செந்தூர்லேயே ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போய் அங்கெல்லாம் தீபம் ஏற்றுறதுக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமா இல்லை, எப்பவும் கூட்டமாக இருக்கும். உங்களால் என்ன முடிஞ்சு போகிறீங்களோ அதை வந்து பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சிறப்பு.
ஆஹா.
அது பார்க்கும்போது அப்படின்னா 3 காலை பூஜைகளுக்கும் சேர்ந்த ஒரு தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம். மார்னிங் வந்து 4:30 to 5:30க்குள்ளே நீங்கள் பார்க்குறது.
சிறப்பு. இப்ப திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு மக்கள் வந்துட்டு முருகா அப்படின்னாலே அங்கதான் ஓடி போய் நிற்கிறாங்க. ஓடிவா முருகா, எங்க கஷ்டத்தெல்லாம் தீத்துரு முருகான்னு அங்கதான் போய் நிற்கிறாங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு. இப்ப மிதுன ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை மட்டும்தான் வணங்கணுமா?
அது சூட்சும கோயில்கள். இப்போ எப்படி நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு எல்லா கோயிலுக்கும் போகிறோம், அதே மாதிரி தான் சூட்சும கோயிலுக்கு போங்க.
ஆமா ஆமா.
அப்போ அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அங்கே அப்படின்னா, அங்கே ஏன் போய் கடல் சார்ந்து இருக்குன்னா, எந்த விதமான சீற்றங்கள் வந்தாலும் அந்த கோயில் எங்காவது ஒரு ஆட்டம் கண்டிருக்காது, எதுவுமே ஆகாது.
இல்ல இல்ல.
எப்பவுமே அந்த திருச்செந்தூர்ல கடல் சார்ந்த கோயில்கள் அழிவதே கிடையாது.
சிறப்பு.
அப்படிப்பட்ட திருச்செந்தூர் அலை வருது இல்லையா, அந்த அலைக்கிட்ட நின்று நீங்கள் கொஞ்ச நேரம் நின்று ப்ரே பண்ணால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அலைகள், உங்களை மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் அலையோட போயிடுமா.
தீர்ந்து போயிடும்.
இது வந்து ஒரு சாஸ்திர உண்மை. கடல் கிட்ட நின்று ப்ரேயர் பண்ணவங்கள ஜெயிச்சிடுறாங்க.
கடல் மாதா காப்பாத்து.
இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒன்றுமே வழி இல்லாமல் இந்த கடல்ல சுண்டல் வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் வந்து கடல் கிட்ட நின்று அவங்களோட பிரச்சனையெல்லாம் கடல் மாதா கிட்ட சொன்னதுதான். அப்போ கடல்ல கொஞ்ச நேரம் நின்று ஒரு ப்ரேயர் பண்ணி உங்களோட மனக்கவலையெல்லாம் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள நினைச்சா அது அலை போல போயிடும்.
ஸோ என்ன கடன், குறிப்பா எல்லாருக்குமே இருக்க கவலை அதுதான், என் கடன் எப்ப தீரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அங்க போய் கடல் அலையிட்ட சொன்னா அந்த கடனெல்லாம் தீந்துரும்.
பார்ட்னர் சேர்த்துறாங்க இல்லையா, இப்போ வந்து ஒரு தொழில் பார்ட்னர், அந்த பார்ட்னர் நல்லா இருக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் போகணும். பார்ட்னர் நம்மளுக்கு எப்பவுமே எந்த விதத்துலையும் நம்மளுக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்னா திருச்செந்தூர் போகணும். பார்ட்னர் நான் சேர்த்த போகிறேன், எனக்கு பிரச்சனை இல்லையான்னு கேட்டால் அங்கே போயிட்டு வந்தால் உங்களுக்கு அவர் பிரச்சனையா இல்லைன்னு காமிச்சு கொடுத்துருவார். நம்ம போய் யார்கிட்டையும் ஜாதகமே கேட்க வேண்டாம். எனக்கு இந்த பார்ட்னரை சேர்த்துறேன், அந்த பார்ட்னர் எனக்கு செட் ஆவாரா அப்படின்னா 48 டேஸில் அவர் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவாரு. அவர்கிட்ட இருக்கிற பேட் ஒப்பீனியனாலும் காமிச்சு கொடுத்துருவாரு, நல்ல ஒரு ஒப்பீனியனாலும் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருவாரு.
சிறப்பு. அப்ப தொழில்ல வெற்றியா இருக்கணும்னா வந்துட்டு திருச்செந்தூர் முருகன் கிட்ட தான் போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே ஓகே, சிறப்பு. மிதுன ராசிக்காரர்கள் வந்து சித்தர்கள் சொன்னபடி அதான் சூட்சம கோவில், குலதெய்வத்தை எப்படி வழிபடுவோமோ உங்களுக்கான சூட்சம கோயில் திருச்செந்தூர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு.
கண்டிப்பா. அதுக்காக எந்த கோயிலும் கும்பிடக்கூடாது, எந்த முருகருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லலை. பர்டிகுலர் நம்மளுக்கு ஒரு நேம் இருக்கு இல்லையா, அதே தான்.